புதிய தலைமுறை அறக்கட்டளையின் I S R B எக்ஸ்போ மன்றத்தின் தொழில் முனைவோருக்கான வளர்ச்சி பயண நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை ஆறாம் நாள் நடைபெற்றது. காட்டாங்குளத்தூர் எஸ் ஆர் எம் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் பாரடே அரங்கில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தொழில் தொடங்கும் கனவுகளை சுமந்தவர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இருபத்தைந்து தொழில் முனைவோர் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். பல்வேறு தலைப்புகளில் சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றினர். பங்கேற்ற அனைவருக்கும் உணவு உள்பட அனைத்து வசதிகளுக்கும் புதிய தலைமுறை அறக்கட்டளை பொறுப்பேற்றுக் கொண்டது. காலை பத்து மணிக்கு அறக்கட்டளையின் திட்டங்கள் பிரிவு பொது மேலாளர் சுரேஷ் கண்ணனின் வரவேற்புடன் நிகழ்ச்சி தொடங்கியது.
இந்த நிகழ்ச்சியை வந்து ஐஎஸ்ஆர்பின்ற இந்த முன்னெடுப்பு வந்து உங்களுக்காக தான் தொழில் முனைவோர்களை உருவாக்கணும், வளர்த்தெடுக்கணும், அவங்களுக்கு ஒரு வழிகாட்டணும் அப்படின்ற அந்த நோக்கத்தோட தான் இந்த அறக்கட்டளையும் செயல்பட்டு வருகிறது, தொழில் முனைவோரின் வளர்ச்சி பயணம்.
புதிய தலைமுறை அறக்கட்டளையின் செயலாளர் து வே வெங்கடகிரி தலைமையுரை ஆற்றினார்.
நாங்க இரண்டாயிரத்தி பதிமூணுல எங்களுடைய பயணத்தை தொடங்கினோம். இந்த திட்டத்தை நடத்துவது எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமைதான். இந்தியாவோட எதிர்காலத்துக்கு சமஸ்கிருதமும் அவசியம், உருதுவும் அவசியம், தமிழும் அவசியம், குஜராத்தியும் அவசியம், மலையாளமும் அவசியம் என்று ஒரு தேசிய ஒருமைப்பாட்டு சிந்தனையோடு நாம் நம்முடைய I S R B expo ஃபாரமை நாம் நடத்தி வருகிறோம்.
ஊடக ஊக்கங்கள் பிரிவு பொது மேலாளர் வேங்கட பிரகாஷ் நிகழ்ச்சியின் முற்பகுதியை தொடக்கி வைத்து உரையாற்றினார்.
உங்களிடம் நாளை பணம் நிறைய குவிந்துவிடும். அதன் பிறகு மீண்டும் திருவள்ளுவருக்கு வந்துவிடுங்கள். அற்றான் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்றார் வள்ளுவர். உங்களுடைய பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய நல்ல இடம் எது என்கிறார்? இல்லாதவர்களுடைய வயிறுகள் என்கிறார். அதை காட்டிலும் உயர்ந்த இடம் நீங்கள் சேர்த்து வைப்பதற்கு ஏதும் இல்லை என்கிறார் வள்ளுவர்.
நீங்களும் ஜெயிக்கலாம் என்ற தலைப்பில் வெற்றிகரமான தொழில் முனைவோராக என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி கல்கி இதழின் மேனாள் பொறுப்பாசிரியரும் எழுத்தாளரும் ஊக்க உரையாளருமான வி எஸ் வி ரமணன் பயன்மிகு உரையாற்றினார்.
அது நீங்களும் ஜெயிக்கலாம் அப்படின்னு ஏன் பேரிட்டு இருக்கோம்? எல்லாரும் தான் ஜெயிக்க போறாங்க. ஜெயிக்காம இருக்கிறதுக்காக யாரும் தொழில் துவங்குறது இல்லை. ஆனா என்ன ஒரு சின்ன விஷயம்னா, ஆர்வம், தன்னம்பிக்கை, தன் மேல நம்பிக்கை, இந்த சமூகத்து மேல இருக்கிற நம்பிக்கை.
தொழில் வளர்ச்சிக்கான நிதி ஆலோசனைகள் என்ற தலைப்பில் போரஸ் பின்சர்வ் எல் எல் பி நிறுவனத்தின் நிறுவனரும் சான்றளிக்கப்பெற்ற நிதி ஆலோசகருமான சுரேஷ் பார்த்தசாரதி தனது பன்னெடுங்கால அனுபவத்தை செறிவான உரையாக தந்தார்.
பிசினஸ் பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும், நான் மாற்றத்துக்கு தயாரான மனிதர் அப்படின்ற நினைக்கிறவங்க பிசினஸ் வாங்க. நான் மாற்றத்துக்கு தயாரானதால இல்லை அப்படின்னா தயவு செய்து பிசினஸ் விட்டு வேலைக்கு போயிடுங்க.
சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கான மனிதவள மேலாண்மை மற்றும் கோட்பாடுகள் குறித்து எஸ் ஆர் எம் குழும நிறுவனங்களின் மனிதவளத்துறை தலைவர் டி பாலசுப்ரமணிய ராஜா சிறப்புரை ஆற்றினார்.
பொதுவாக ஹெச்ஆர் என்பது எல்லாரும் நினைக்கக்கூடியது என்ன என்றால், வேலைக்கு ஆள் எடுப்பது, சம்பளம் போடுவது, இதுதான் எல்லாரும் நினைக்கிறீங்க இல்லையா? ஆனா அப்படி கிடையாது ஆக்சுவலா. ஏன்னா ஹெச்ஆர் இருக்கிற எங்களுக்கு தெரியும், அது ஹெச்ஆர்ல அது மட்டும் கிடையவே கிடையாது. நிறைய விஷயங்கள் உண்டு.
ஏற்றுமதி தொழில் வாய்ப்புகள் குறித்து Think and Win Career Skills அகாடமியின் நிறுவனர் கே சி எம் திருமாலன் சரவணன் விரிவாக உரையாற்றினார்.
முழுமையான ஒரு ஏற்றுமதியாளராக ஆக வேண்டும் அப்படின்னா மூன்று மாதமாவது நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். டெய்லியும் நம்மளுடைய டொமஸ்டிக் பிசினஸ் பண்றதுக்கே நமக்கு வந்து நிறைய சக்சஸ் ஆகிறதுக்கு நிறைய நாட்கள் நமக்கு பிடிக்கிறது இல்லையா? வெளிநாடு மார்க்கெட்டுக்கு, குளோபல் மார்க்கெட் போகும் பொழுது நம்ம அதை பத்தி சிந்தனை தெரியாமல் என்ன ப்ராடக்ட் யாருக்கு தேவைப்படுகிறது, எந்த நாட்டில் என்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அதை எப்படி நம்ம கொண்டு போய் சேர்ப்பது, அதுக்குண்டான நடைமுறைகள் என்ன, அரசாங்கம் நமக்கு என்ன சலுகைகள் கொடுத்திருக்கிறார்கள், அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கு.
சந்தை வாய்ப்புகள் மற்றும் தொழில் விரிவாக்க வழிமுறைகள் குறித்து சில்வர் லைன் மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ் மற்றும் சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஆர் சித்தேஸ்வரன் உரையாற்றினார்.
மார்க்கெட்டிங் ஓகே, அது என்ன எஃபெக்டிவ் மார்க்கெட்டிங்? மனிதர்கள் தான். ஆனா ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமான கேரக்டர்ஸ் இருக்குல்ல, ஒவ்வொரு விதமான ட்ரெஸ் கோடு இருக்குல்ல, நடை உடை பாவனை எல்லாம் மாறுது இல்ல, மொழிகள் எல்லாம் மாறுது இல்ல. அந்த மாதிரி ஒரு விஷயம் எஃபெக்டா இருந்தாதான் காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க அப்டேட் பண்ணிக்கணும், இல்லைன்னா அவுடேட் ஆயிருவீங்க அப்படின்றதான் அதனுடைய விஷயம்.
சூரியோதய் வங்கியின் காஞ்சிபுரம் கிளை மேலாளர் வி ராஜலட்சுமி அரசின் கடன் திட்டங்கள் மற்றும் மானியங்களை விளக்கினார்.
எல்லாருக்குமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்க பேரண்ட்ஸோ இல்ல உங்க சொந்தக்காரங்களோ இல்ல உங்க பசங்களோ ஃபினான்ஷியலா கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலருக்கு கோல்ட் லோன் வச்சிருப்பீங்க, ஒரு சிலர் கடன் வாங்கி கூட வட்டி வாங்கி கூட பிஸ்னஸ் நடத்துறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல பேங்கா நாங்க என்ன பண்றோம், அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறு சிறு தொழில் பண்றவங்களுக்கு முத்ரா லோன் சொல்லிட்டு கவர்மெண்ட் கொடுக்குது.
இவர்களுடன் எம் எஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி எஸ் முருகேசன் மற்றும் ஜி ஜி தமிழ் மருத்துவச் சங்கமத்தின் நிறுவனர் தலைவர் சாலை சேகர்வேல் ஆகியோரும் சிறப்புரை ஆற்றினர்.
இன்னைக்கு நூறு பேர் இருநூறு பேர் நீங்க வந்திருக்கீங்கன்னா இதுல செயல் வடிவம் கொடுக்கறவங்க எத்தனை பேர் வரப்போறீங்கன்னு அடுத்துதான் தெரியும்.
இன்றைக்கு வந்து நூத்தி பத்து மருத்துவ முறைகள் உலகத்துல இருக்கிறதா சொல்றாங்க. எல்லா மருத்துவ முறைகளுமே மனிதர்களுக்கு நன்மை செய்யத்தான் வந்தது.
அப்படி இருக்கும்போது ஏன் தமிழ் மருத்துவத்தை பற்றி பேசுகிறோம் இங்க அப்படின்னு சொன்னா, தமிழ் மருத்துவம் என்பது ஏதோ ஒரு மருத்துவம் அல்ல, நம்முடைய வாழ்வியல் முறை.
இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றதோடு தங்கள் தயாரிப்புகளையும் காட்சிப்படுத்தியிருந்த தொழில் முனைவோர் தங்கள் கருத்துக்களை ஆவலுடன் பகிர்ந்து கொண்டனர்.
வணக்கம், என்னுடைய பேர் உஷா ஆறுமுகம். நான் தாழம்பூர்ல இருந்து வரேன். சாரீஸ், பிளவுஸ் ஸ்டிச்சிங் பண்றது, எல்லாம் டிசைன் பிளவுஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்புகளை எனக்கு கொடுத்ததுக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளைக்கு மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் விஜய் பிரபாகர். சென்னை அண்ணா நகர்ல ஏஷியன்ஸ் லைஃப் கேர் இந்த நிறுவனம் வச்சிருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சாவது வாட்டி நான் ஸ்டால் போடுறேன். ஸோ வாய்ப்புக்கு நன்றி.
நான் வந்து நாட்டு மருந்து வியாபாரம் ஹோல்சேலா பண்றோங்க. நாங்க இந்த வெட்டி வேர்ல கல்டிவேட் பண்றோம். வெட்டி வேர்ல கல்டிவேட் பண்ணிட்டு அந்த வேல்யூ வந்து இந்த விநாயகர் இந்த மாலை எல்லாம் பண்றோம். அதுக்கப்புறம் இந்த நிலமாலை இந்த மாதிரி பெருமாள் பண்றோம். ரெண்டாவது இந்த வெட்டி வேர்ல தலகாணி பெட்டு அந்த மாதிரி ஹோல்சேலா கொடுத்துட்டு இருக்கோம். புதிய தலைமுறை எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க இந்த மாதிரி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்கு.
ஒரு லட்சம் பேரை நான் மீட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல நூறு பேர் நல்லவர்களை நான் தேர்வு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குது.
இவங்க கொடுக்குற இந்த டாபிக் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம போய் படிக்கணும் அப்படின்னா ஒரு பிஎன்ஐ ஆகட்டும் அதிலெல்லாம் போய் ஒரு ஃபைவ் தௌசண்ட் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எங்களுக்கு ஃப்ரீயாவே இந்த கிளாஸஸ் வந்து எங்களுக்கு கிடைச்சது. அதுக்கு வந்து ரொம்ப புதிய தலைமுறைக்கும் எஸ்ஆர்எம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஈவெண்ட்ல எனக்கு என்னன்னா, ப்ராடக்டை எப்படி லான்ச் பண்ணணும், அது இப்போ நான் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ தேவைன்றது அந்த பேங்கிங்ல பண்றது, அதுக்கப்புறம் எப்படி மார்க்கெட்டிங் பண்றது, ஸோ இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே எனக்கு கிடைச்சிருக்கு. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.
புதிய தலைமுறையோட எக்ஸ்போ ஃபார்மம்னால எங்களுக்கு ஒரு புதிய வேவ் வந்திருக்கு.
இந்த புதிய தலைமுறை அறக்கட்டளைக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா நாங்கள் வரோம். இங்கே வந்ததுக்கப்புறம் இன்னும் நல்ல தன்னம்பிக்கை ஜாஸ்தி ஆகுது.
புதிய தலைமுறை மூலமா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
என்னோட ஷாப் நேம் வந்து லெமன் ஸ்டைல். இதில் வந்து இப்போ நாங்கள் புதுசாக கிட்ஸும் நாங்கள் கேர்ள்ஸ்க்காக பண்ணலான்ட்டு இருக்கோம். Thank you.
இங்கே நான் வந்திருக்கிறது எதுக்குன்னா, எனக்கும் வந்து ஒரு கான்டாக்ட் கிடைக்கும்ன்றதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன்.
இன்றைக்கு வந்து புதிய தலைமுறை அறக்கட்டளை ஊடாக கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
எனக்கு ஸ்டால் கொடுத்த புதிய தலைமுறை அறக்கட்டளைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ISRB எக்ஸ்போவில் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக உறுப்பினராக பயணம் செய்து கொண்டிருக்கோம்.
இதால் வந்து நிறைய கஸ்டமர் எனக்கு கிடைச்சிருக்காங்க. அதில் இருக்கிற டீம் எல்லாமே உங்களுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
இந்த எக்ஸ்போல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளுடைய ப்ராடக்ட்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஃபீட்பேக் இருக்கு, மக்கள்கிட்ட நல்ல ஒரு ஆர்வம் இருக்கு, எல்லாம் வாங்குறாங்க.
இது வந்து வளரும் தொழில் முனைவோருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு.
பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. புதியவர்கள் பலரும் மன்றத்தின் உறுப்பினர்களாக தங்களை இணைத்துக் கொண்டனர்.
நிறைவாக அறக்கட்டளையின் திட்டங்கள் பிரிவு மேலாளர் ரமேஷ் கண்ணன் நன்றியுரை ஆற்றினார்.
எல்லாருக்கும் ஒரு சின்ன பயம் இருக்கும், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நஷ்டம் அடைஞ்சிட்டா என்ன பண்றது, இருக்குது போச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அதெல்லாம் மீறி தான் பிசினஸ்ங்கிறது. எல்லாருமே நல்ல பிசினஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, ஆனா கொண்டு போற வழிமுறைகள் சில இதுல தப்பா போயிடுது, அதுல மாட்டிக்கிறாங்க. அதனால நம்ம எல்லாரும் கரெக்டான பாதையை எடுத்து செஞ்சு அதுக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை உங்களுக்கு ஒரு முன்னோடியா திகழும் என்பதை இந்த நேரத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் தேநீர் மற்றும் உணவு இடைவேளைகளின் போதும் நிகழ்ச்சி நிறைவுற்ற பின்னரும் பங்கேற்ற தொழில் முனைவோர் ஆர்வலர் அனைவரும் ஒருவருக்கொருவர் தங்கள் தொடர்பு எண்களை பகிர்ந்து கொண்டனர். எதிர்காலத்தில் இவர்கள் எட்டவிருக்கும் புதிய உயரங்களுக்கான வாய்ப்புகளை திறந்துவிடும் தொடர்புகள் இவை. ஆழமான பயிற்சியுடனும் அருமையான தொடர்புகளுடனும் ஆயிரம் கனவுகளுடனும் புறப்பட்டிருக்கும் இவர்கள் ஒவ்வொருவரும் மேலும் பலரின் தொழில் வளர்ச்சிக்கு உந்துதலாக இருக்க அறக்கட்டளை அன்பு கட்டளை இட்டிருக்கிறது. உள்ளன்போடு அதை ஆமோதித்திருக்கும் இவர்களது வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்றானது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இயலாமல் போனவர்கள் Puthiya Thalaimurai Foundation வலைக்காட்சியில் அனைவரது உரைகளையும் கேட்டு பயன்பெறலாம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: புதிய தலைமுறை அறக்கட்டளை, இருபத்தி நான்கு ஜி என் செட்டி சாலை, தியாகராயநகர், சென்னை ஆறு லட்சத்து பதினேழு.